கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் தடை செய்யப்பட்ட ஹிட்டாச்சி, ஜேசிபி, போர்வெல், பாறை துளைக்கும் இயந்திரம் உள்ளிட்ட கனரக வாகனங்களை ஜூலை ஒன்றாம் தேதி மேல் இயக்கினால் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் எனவும் அதற்கு உறுதுணையாக இருக்கும் அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கடந்த இரண்டு மாதங்களில் ஒன்பது லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு பேட்டி. மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் கொடைக்கானலில் மலைதள விதிகளின் அடிப்படையில் ஜேசிபி மற்றும் ஹிட்டாச்சி உள்ளிட்ட கனரக இயந்திரங்கள் இயக்குவதற்கு தடை உள்ளது. விவசாய பயன்பாட்டிற்கு மட்டுமே இந்த இயந்திரங்கள் பயன்படுத்த வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் குறிப்பிட்ட அனுமதி பெற்ற பின்னரே குறிப்பிட்ட நாட்களுக்கு இந்த இயந்திரங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆனால் சமீப காலமாக வணிக பயன்பாட்டிற்கு மலைகளை உடைத்து சட்டவிரோத செயல்களுக்கும் இந்த கனரக வாகனங்களான ஜேசிபி, ஹிட்டாச்சி அதிகரித்து வருகிறது. குறிப்பாக கொடைக்கானல் நகர் பகுதி மற்றும் ஊராட்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தடை செய்யப்பட்ட கனரக வாகனங்கள் அதிகம் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் கோட்டாட்சியர் திருநாவுக்கரசு செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
Sheila.
ஒரு ஆள் எக்ஸஸ் இருந்தால் இந்த ஒருத்தன் ஒருத்தன் அழியோட சொல்லிட்டு ஒருத்தனோட இங்கே வர சொல்லுப்பான். இந்த சாவி மாற்றி கொடுத்தா நோண்டி எடுத்து.
மலைகளின் இளவரசி கொடைக்கானலில் இயற்கை வளம் மற்றும் மண் வளம் இவற்றை பாதுகாக்கும் நோக்கில் நமது தமிழக அரசு பல்வேறு அரசு ஆணைகளையும் அரசு உத்தரவுகளையும் பிறப்பித்துள்ளது. அதன் அடிப்படையிலும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் அறிவுரையின்படியும் தடை செய்யப்பட்ட கனரக வாகனங்கள் ஜேசிபி, ஹிட்டாச்சி, போர்வெல் மற்றும் கம்ப்ரஸர் இவைகள்லாம் வந்து இந்த மலையில் வந்து இயங்கக்கூடாது என்ற நிலை உள்ள நிலையில் தற்பொழுது இயங்கி வருகிறது. அதை தடை செய்வதற்கு நான் பணியேற்ற பின்பு கடந்த இரண்டு மாதங்களில் ஒரு பதினைந்து வண்டிகளுக்கு போர்வெல் மற்றும் ஹிட்டாச்சிக்கு ஃபைன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து சுமார் ஒன்பது லட்ச ரூபாய் ஃபைன் ஃபைன் பண்ணியிருக்கோம். மேலும் இது இன்னும் ஃபைன் பண்ண பண்ணி நடவடிக்கை தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு வர்றோம். வரும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இங்கே இருக்கும் அனைத்து வாகனங்களும் கீழே இறக்குவதற்கான ஒரு செயல்முறை ஆணை, ஒரு சர்க்குலரை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இன்று இன்றைய முதல்லேருந்து அமலுக்கு வருகிறது. இந்த ஒரு வார காலத்துக்குள் இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் மலையில் இருக்கும் அனைத்து வாகனங்களும் கீழே இறங்குவதற்கு அந்த செயல்முறை ஜிஓ ஜிஓவின்படியும் அரசு ஆணையின்படியும் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் உத்தரவின்படியும் நடவடிக்கை எடுக்க ஒரு செயல்முறை ஆணை வெளியிட்டுள்ளேன். அதன் அடிப்படையில் முப்பது ஒன்றாம் தேதிக்கு பின்பாக இருக்கும் வாகனங்கள் சீஸ் பண்ணி மேல மேல் நடவடிக்கை எடுக்கப்படும், கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றதை இதன் மூலம் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தொடர்ந்து இது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஃபைன் போடுறீங்க. அவங்க மேலே காவல்துறை சார்பாக ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா?
ஏ
இந்த குண்டாஸ் ஆக்ட் இது மாதிரி கீழே வந்து இருக்கும்ல சார், அது மாதிரி எதுவும் பண்ணுவோமா சார்?
ஆ அது வந்துட்டு இப்போ ஒரு ஒரு முதல் முதல் முறை வந்து ஃபைன் பண்ணுறோம், ரெண்டாவது முறை ஃபைன் பண்ணுவோம், மூணாவது தடவையாக குற்றவியல் நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரைக்கப்படும்.
குற்றவியல்னா எந்த மாதிரி சார்? எப்படி இப்போ கீழே மணல் திருட்டுனா குண்டாஸ் ஆக்ட் வந்து பொருந்தும்ல சார், அது மாதிரி
கீழே நம்ம போலீஸ் மூலம் தான் நாங்கள் நடவடிக்கை எடுக்கலான்ட்டு இருக்கோம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து அதுக்கு உடந்தையாக இருக்கும் அது அலுவலர்கள் யாரும் கண்டறியப்பட்டால் அவர்கள் மீது துறை நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் வருவாய்த்துறையாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த துறையை சார்ந்தார்களோ அந்த துறையின் மூலம் துறை துறைவாரி நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்படும்.
சார்ஜஸாக பணியிட நீக்கமா சார்?
அது வந்து அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் ஹெட்டை பொறுத்து அவங்க என்ன அவங்க அந்த வைலேஷன் ஆஃப் வைலேஷனுடைய டெப்த்தை பொறுத்து, அளவை பொறுத்து அவங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
தன்மை.